கணவன் மனைவி பிரிவில் உள்ளார்கள். மனைவி கணவனுக்கு கடிதம் எழுதுகிறாள். முகப்புத்தகத்தில் அல்ல, வலைதளத்தில் அல்ல, கனாவில் எழுதி கனாவிலே அஞ்சல் செய்கிறாள். என் ஆசை கனவா என உதடுகள் அசைந்து மெல்ல உள்ளம் அசைகிறது. என் அன்பு கனவா, கடைத்தெருவில் நான் முகம் சுழித்தும் மல்லிகை வாங்கி அடம்பிடித்து என் தலையில் சொருகியது நினைவிருக்கா? என் அன்பு கனவா, படுக்கையில் இன்னும் இறுக்கமாக கட்டிப்பிடிடி என்று அன்பு கட்டளையிடுவாய், நினைவிருக்கா? கண்ணாடி வளையல்கள் உடைந்து போகும், அதுவாவது நினைவிருக்கா? என் அன்பு கனவா, அடைமழையில் ஒரு நாள் தேநீர் வாங்கி கொஞ்சம் நான் கொஞ்சம் நீ என்று குடித்தோம். அந்த நிமிடங்கள் மழையை மறக்கச் செய்து குளிரையும் மறக்கச் செய்து விட்டது. அவையாவது நினைவிருக்கா? என் அன்பு கனவா, மேடும் பள்ளமும் கல்லும் குழிகளும் சேறும் சகதியுமாய் இருந்த ஏரிக்கரையில் மிதிவண்டியில் என்னை உன் முன்கம்பியில் அமர்த்தி மூச்சு முட்ட பெடலை ஓட்டினாலும் உன் முகம் முழுக்க புன்னகை இருந்தது. உன் மனம் முழுக்க நான் இருந்தேன். அந்த நினைவுகள் இருக்கா? என் அன்பு கனவா, சமையலறையில் இருவரும் கோலக்கட்டியில் உன் பெயரை நானும் என் பெயரை நீயும் தரையில் எழுதி ரசித்தோமே, அது நினைவிருக்கா? வெளியே சென்றால் கோவிலை பலமுறை சுற்றி சுற்றி வருவேன், போதும் மாமா என்று புன்னகையோடு முணுமுணுப்பாய், அதுவாவது நினைவிருக்கா? என் அன்பு கனவா, கண்ணாடியும் பரிகாரக்கல்லும் ஒரு நாள் வாசற்படியில் கட்டி கொண்டிருந்தாய். ஏங்க இது எதற்கு என நான் கேட்க, கண்ணடி பட்டாலும் கல்லடி படக்கூடாது என்று சொல்லிக்கொண்டே உள்ளே அழைத்து என்னையும் அணைத்து முத்தமிட்டாய். அந்த நாள் நினைவிருக்கா? என் அன்பு கனவா, உன் மழலை பேச்சில் அடிக்கடி நொடிக்கு நொடி மனம் கவர்ந்து விடுவாய். அந்த நாட்கள் நினைவிருக்கா? என் அன்பு கனவா, ஒவ்வொரு நாளும் வெளியே செல்லும் பொழுது முத்தம் கேட்பாய், மறுத்தால் நெளிவாய், கொடுத்தால் இன்னும் கேட்பாய், நினைவிருக்கா? என் அன்பு கனவா, அன்று கலகலப்புக்கு பஞ்சமில்லை, அன்று கட்டிப்பிடிப்பதற்கும் பஞ்சமில்லை. என் அன்பு கனவா, இப்பொழுதெல்லாம் மழலையாய் குடைகிறேன். என் அருகிலோ நெருக்கத்திலோ அழுத்தமாய் ஒரு முத்தமிட நீ இல்லை. என் அன்பு கனவா, உன்னில் மீளாமல் உன்னில் உனக்குள்ளே உன்னில் என்னை நித்திரையில் நிலை குலைகிறேன். தினம் தினம் நீயின்றி நான். என் அன்பு கனவா, அன்பெனும் பெரும் அடைமழைக்குப் பின் ஏற்படும் சிறு சலசலப்பைப் போல் நீயின்றி நான் தனிமையில் சிலுங்குகிறேன்.
ஆழ்ந்த இன்பத்திற்கு பிறகு மிகச்சிறிய சலனம் ஏற்படும். அதைப்போல நிறைந்த துன்பத்திற்கு பிறகு ஒரு மெல்லிய புன்னகைக்காக உன்னிடம் காத்திருக்கிறேன். என் அன்பு கனவா, போனது போகட்டும், இனி வருவதை வைத்து வாழ்வோமே. யாதொன்றும் பெரிதாய் கனவொன்றும் இல்லை. என் இளமையை நிவர்த்தி செய், என் ஆசைகளை உனக்குள் அடக்கம் செய், என் வாழ்வை பூர்த்தி செய். என் ஆசை கனவா, இது போதும் எனக்கு. இப்படிக்கு உன் அன்பு மனைவி கனாவில் ஒரு கடிதம் எழுதி கனாவிலே அஞ்சல் செய்கிறேன். நன்றி, வணக்கம்.